Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் தென்னாப்பிரிக்க அணியை 52 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி முதன்முறையாக இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்துள்ளது. மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி நவி மும்பையில் நடைபெற்றது. இதில் இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகள் மோதின. டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 50 ஓவரில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 298 ரன்கள் எடுத்தது. ஷபாலி வர்மா 87 ரன்னும் தீப்தி சர்மா 58 ரன்களும் எடுத்தனர். பின்னர் 299 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி கேப்டன் லாரா வால்வாட் நிலைத்து நின்று விளையாடி 101 ரன்களில் அவுட் ஆனார். மற்ற வீராங்கனைகள் சீரான இடைவெளியில் அவுட் ஆகி வெளியேறினர். இதனால் அந்த அணி 45.3 ஓவர்களில் 246 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தது. இதன் மூலம் இந்திய அணி 52 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. இந்திய அணி சார்பில் தீப்தி சர்மா 5 விக்கெட்டுகளை கைப்பற்றி வெற்றிக்கு வித்திட்டார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.